வாத பித்தமுடு என துவங்கும் சிதம்பரம் Thirupugazh. வாத பித்தமொடு சூலை விப்புருதி ஏறு கற்படுவன் ஈழை பொக்கிருமல் மாலை புற்றெழுதல் ஊசல் பச்சனியோடு அந்தி மாலை. வாதம் வாயு மிகுதலால் ஆய பிணி, பித்தம் சூலை நோய் வயிற்று உளைவு, விப்புருதி புண்கட்டி வளர்கின்றதும் கல் போன்றதுமான ஒரு வகை புண்கட்டி சிலந்தி நோய், கிரந்தி புண், கோழை, குத்திருமல், கண்டமாலை, புரை வைத்த புற்றுப்பொன், உடல் மனம் தடுமாற்றம் அல்லது ஊசி பதனழிந்து அழுகிப்போதல், பச்சனி பலவித ஜன்னி நோய் அல்லது பல் வேதனை காரணமாக வந்த ஜன்னி, அந்தி மாலை மாலை கண், மாசடை குருடு காதடைப்பு செவிடு ஊமை கெட்டவலி மூலமற்று தரு மாலை உற்ற துணுறாறு தத்துவர்கள் உண்ட காயம். அழுக்கு அடைவதால் வந்த குருடு கண்ணில் பூவிழுதல், காது அடைப்பினால் வந்த செவிட்டுத்தன்மை, ஊமை, கெட்ட வலி நோய்கள், மூல நோய், இத்தகைய நோய்கள் முதிர்கின்ற மரமனைய இந்த உடல் முறைமையாக பொருந்திய 96 தத்துவங்கள் இடம்பெறுகின்ற உடல் வேத வித்து பரிகோலமுற்று விளையாடு வித்த கடலோட மொய்த்த பல வேடமிட்டு பொருள் ஆசை பற்றி உழல் சிங்கியாலே. வேத வித்து கடவுள், பரிகோலம் பறிக்கின்ற பாதுகாக்கின்ற திருக்கோலத்தை பூண்டு விளையாட்டாக ஆட்டுவிக்கின்ற கடலடை தோணி போல அலைப்பொறும் உடல், சூழ்கின்ற பலவிதமான வேஷங்களைப் பூண்டு பொருளாசை கொண்டு திரிகின்ற விஷம் போன்ற அழி செயலாலே வீடு கட்டி மயலாசைப்பட்டு விழ ஓசை கெட்டு மடியாமல் முக்தி பெற வீடழித்து மயிலாடு சுத்தவெளி சிந்தியாதோ. வீடு கட்டி காமமயமிக்க ஆசையிலே பட்டு வீழ்ந்து உள் ஓசையாகிய நாதம் போய் அல்லது கீர்த்தி அழிந்து இறந்து போகாமல் முக்தி பெறுவதான வீட்டை அளிக்க மயிலோடு சுத்த வெளி, நீ மயில் மீது நர்த்தனம் செய்கின்ற வெட்டவெளியான பரமானந்த நிலையைப் பெற என் உள்ளம் சிந்திக்காதோ தியானிக்காதோ. ஓத அத்தி முகிலோடு சர்ப்பமுடி நீரு பட்டலர சூர வெற்பவுணரோடு பட்டுவிழ வேலை விட்டு புகழ் அங்கி வேலா. ஓதம் திரையுள்ள கடல், மேகங்கள், ஆதிசேஷனுடைய முடி இவையெல்லாம் பொடிபட்டு கலங்க சூரனும் எழுகிரியும் அங்கிருந்த அசுரர்களுடனே அழிந்து விழும்படி கடலில் செலுத்தின புகழ்வாய்ந்த நெருப்பன்ன வேலாயுதத்தைக் கொண்டவனே.
ஓ நமச்சிவய சாமி சுத்த அடியார்களுக்கும் உபகாரி பச்சை உமை ஓர் புறத்தருள் சிகாமணிக் கடவுள் தந்தசேயே. ஓ நமசிவய என்னும் பிரணவத்தோடு கூடிய ஐந்தெழுத்துக்கு மூலப்பொருளாய கடவுள் பரிசுத்தமான அடியார்களுக்கு உபகாரம் செய்பவர், பச்சை உமை தமது ஒரு பாகத்திலே இருந்து அருள் சுரக்கும் சிகாமணி தெய்வமாகிய சிவனார் பெற்ற குழந்தையே. ஆதி கற்பக விநாயகர்க்கு பிறகான பொற்சரவணா பரபிரமநாதியுற்ற பொருள் ஓதுவித்தமை அறிந்த கோவே. முதலில் தோன்றிய கற்பக விநாயகருக்கு பின் தோன்றிய அழகிய சரவணமூர்த்தியே, பரபிரமன் முழுமுதற் கடவுளாகிய சிவன் ஆதியாக உள்ள மூலமந்திர பொருளை ஓதுவிக்கும் தன்மை எவ்வண்ணம் என்று தெரிந்திருந்த தலைவனே, ஆசை பெற்ற குரமாதி நித்தவனமேவி சுத்த மணமாடி நற்புலியூராடகப்படிக கோபுரத்தின் மகிழ் தம்பிரானே. உன் ஆசையைப் பெற்ற பாகியவதியான குரவள்ளியை தினந்தோறும் தினைவனத்துக்குச் சென்று பரிசுத்தமான வகையிலே திருமணம் புரிந்து நல்ல புலியூர் கஷேத்திரத்திலே பொன்னும் பளிங்கும் போல அழகு அமைந்த கோபுரத்திலே மகிழ்ந்து மேவும் தம்பிரானே, ஆசையில் பட்டு இறந்து போகாது முக்தி பெறுவதான வீட்டை அளிக்க நீ மயில் மீது நிர்த்தனம் செய்கின்ற வெட்டவெளியான பரமானந்த நிலையைப் பெற என் உள்ளம் தியானிக்காதோ? ஓதுவித்தமை, ஓதுவிக்கும் தன்மை. மூலப்பொருள் இன்னதென்று அறிந்திலன் பிரம்மன் என்று அவனை சிறையிலிட்டாயே, உனக்கு அந்த பொருள் கூற வருமோ என்று தந்தையார் முருகவேளை கேட்டபொழுது தம்மால் கூற முடியும் என்றும், தந்தையார் ரகசியமாக தாய்க்கு பார்வதிக்கு உபதேசித்த பொழுது தாம் தாயின் கூந்தலிலே ஒரு வண்டாக இருந்து அந்த ரகசிய உபதேசத்தை உணர்ந்ததாகவும் முருகவேள் கூறின வரலாறு இங்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது.
வாத பித்தமுடு சூலை விப்புருதி ஏறு கற்படுவ நீளை பொக்கிருமல் மாலை புற்றெழுதலூசல் பர்சனியோ டந்தி மாலை மாசடை குருடு காதடைப்பு செவிடூமை கெட்டவலி மூலமுற்றுதரு மாலையுற்ற தொணுறாறு தத்துவர்கள் லுண்டகாயம் வேத வித்து பரிகோலமுற்று விளையாடு வித்த கடலோட மொய்த்த பல வேடமிட்டு பொருளாசை பற்றியுழல் சிங்கியாலே. வீடு கட்டி மயலாசை பட்டு விழவோசை கெட்டு மடியாமல் முத்தி பெற வீடளித்து மயிலாடு சுத்தவெளி சிந்தியாதோ. ஓத அத்தி முகிலோடு சர்ப்பமுடி நீரு பட்டலர சூர வெற்ப உணரோடு பட்டு விழவேலை விட்ட புக ரங்கி வேலா. ஓ நம சிவய சாமி சுத்த அடியார்களுக்கு உபகாரி பச்சையுமை ஓர் புறத்தருள் சிகாமணி கடவுள் தந்த சேயே. ஆதி கற்பக விநாயகர்க்கு பிறகான பொற்சரவணாபர பிரமநாதியுற்ற பொருள் ஓது வித்தமய ரிந்த கோவே. ஆசை பெற்ற குரமாதை நித்தவனமேவி சுத்த மணமாடி நற்புலியுராடகப் படிக கோபுரத்தின் மகிழ் தம்பிரானே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓம் நமசிவய. வணக்கம்.